ஆமாமா
வெட்டி மேலே வெட்டி எடுக்குதுங்கோ
வீட்டுக்கு ஒரு அண்ணா கோட்டையாலும் கோட்டையாலும் வெட்டி கொண்டு அண்ணா எடுக்குதுங்க.
மலை போல குமிது ஆயிரட்டுக்காரர் சேவல்களும்.
விட்ட கலங்குது.
ஆஹா, சங்கருக்கு இருந்த ஆனந்த கொஞ்ச நஞ்சம் அல்ல, பூமியில கூட காலோட்டாம பறந்த வாக்கிலே வீசிக்கிட்டு இருக்குது.
ஆமா.
இந்த நேரத்திலே பார்த்தார்கள் மேநாட்டுக்காரர்கள்.
ஆ ஆ
தாங்க மூச்சு வெளியில வரதுக்குள்ளார அப்படியே 1000 பேர்களும் போட்டு பூமியோட இருவரை அமைக்கி விட்டார்கள்.
ஆ
எத்தனை நாள் பலம் இருந்தாலும் 1000 பேர் போட்டு அமுக்கும் போது என்ன செய்ய முடியும்?
ஆ
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பூமியோடு ஒன்னாக.
ஆ
ஐயோ கண்ணா மூடி ரெண்டும் என் சாமிகளுக்கு கண்ணோய் வீறி நேரம்
ஆகுதம்மா.
மூச்சு திணறுகிறது.
ஆ ஆ ஆ ஆ
இந்த நேரத்தில் பார்த்தா சாம்புக எங்க உட்கார்ந்து இருந்தாங்களே காணா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரே கும்மியா இருக்குது.
ஆ அப்படியே கிச்சன் ஓட்ட அமைச்சுக்கிட்டாங்க.
களத்துல கருத குமிச்சு வச்ச மாறே. ஓ, ஆபத்து வந்து விட்டது என்று சொல்லி சேவலை வீசி எறிந்து விட்டு தன் தோட்டி தடியை கையில் எடுத்துக்கிட்டு ஓடியாந்தான்.
ஆ ஆ ஆ ஆமா.
போட்டு அமைக்கி இருக்கிறாங்களே, மேல கொள்ளுக்காய் தட்டுற மாதிரி தட்டுறதுல ஆரம்பிச்சான்.
ஆ
தட்டி நல்ல சாம்பு நொறுக்கிறது நொறுக்கிறது
நொறுக்கிறதா? ஆமா ஆமா.
கிட்ட ஓடி அவன் செய்கிறது
கட்டி நல்ல நொறுக்கிறதா நொறுக்கிறதா தகுடுபடி ஆகிறதா.
வீரவரும் நல்லா மேல வறுத்திருக்கிறது இவன் அடிக்கிறதுக்கு நல்ல சாரியா போச்சு. கொள்ளுக்காய் தட்டுற மாதிரி தட்டுறா.
ஆமா.
மண்டே நல்ல உடைகிறது உடைகிறது அலறுகிறாரே மேநாட்டு ராசரிகள்
உடைகிறது. ஆமா ஆமா. மண்டையிலெல்லாம் உடைகிறது உடைகிறது.
உடைகிறது. ஆமா,
விதுரானே சாமி மென்ன மென்ன.
அப்படியே அடிச்சு நொறுக்கும் போது அக்கட்ட ஆளுக்கால் சாரி ஓடினார்கள்.
ஆமா.
கொஞ்சம் இடம் கிடைச்சது.
ஆ ஆ ஆ
சங்கர் மேலே எந்திரிச்சு, அண்ணா நீங்க அந்த புறமாக தள்ளி நின்னுங்கன்னு சொல்லி அவ்வாறு கண்கள் எல்லாம் செவ்வாறு அழிதானாகும் மந்தாராவால் கையூறி வீவாராகோ.
ஆ ஆ சின்னே.
சதிகார கூட்டங்களா சாவல் கட்டு என்று சொல்லி பேரை வச்சு சரியா நினைச்சிருக்கிறீர்கள் என்று சொல்லி குதிரையிலே கால் போட்டு முடுக்கி நல்ல சங்காரி கருவாருத்தான் கருவாருத்தான் முகனூரே அண்ணா அண்ணா எல்லை மட்டு
ஆ ஆமா. ஆ கருவருத்தான் ராமணசாமி குடிக்கலாம் கருவருத்தான் கருவருத்தான் போதேனொரு அண்ணா எல்லை விட்டு
கருவாருத்தான் வேறு நல்ல அண்ணன் கருவாருத்தார் கருவாருத்தார் உறையூரே அண்ணா அண்ணா எல்லை மட்டு
கருவருத்தான். ஆமா ஆமா. உரைக்கிறதா அண்ணா கருவருத்தான் கருவருத்தான் துறையூரி அண்ணா எல்லை விட்டு
கருவாருத்தார் வேறு அடிவோருக்க அந்த மடாமே முடியாமல் அலறுகிறார் மேலாட்டு ராசாரிகள்.
மாண்டாமே. ஆமா ஆமா. அடிவரைக்கும் அண்ணா மாண்டாமே மாண்டாமே.
பாக்கிடகளை
பறக்கிறாரு அண்ணாரி தாசரேகம்.
திக்கால் ஒன்னா சதறி ஓடுகிறார்கள். மண்டை உடைஞ்சு கை உடைஞ்சு கார் உடைஞ்சு.
ஆ ஆ ஆமா.
பார்த்தார் பொன்னர், போதப்பா புறப்படு போகலாம். பாத்தீங்களா, அப்பவும் தங்கம் சொன்னது சரியாக போய்விட்டது பார்.
ஆ ஆ ஆ ஆ
சதிகார கூட்டங்கள் என்று சொல்லி சாம்புகா நம்ம சேவலை மட்டும் எடுத்துக்கிட்டு இதை கிழவர் தலையில் கொண்டு போய் வீசி எறிந்து உதர கருப்பணம் என்று சொல்லி ஒரு கல் நட்டு விட்டி வா என்று சொல்லி இன்றும் அந்த வீரமலையிலே அண்ணனுடைய படுகளத்துக்கு கிழவரத்திலே இருக்கிறதான் சாவக்கட்டு மலை என்று சொல்லி சொல்லுவார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அண்ணமார் இருவர் ரெண்டு பேரும் எதிராளி சீமையிலே சேவல் கட்டை முடித்துவிட்டு அந்த வடநாட்டு கோட்டை வட்டூர் தேடி வாரார் குமரவேலே
ஆ ஆ ஆ அந்நேர வேளையிலே ஆமா.
வீட்டுக்கு வந்தார்கள்.
ஆ ஆ
ஏய் வா, வடச்சட்டி எடுத்து அடுப்புல வை.
யா ஆ
கட்டுத்தரையில் கிடந்த எருமைச்சாணி எங்க இருக்குது?
கடுத்தாலேயே இருக்கு.
எடுத்து அந்த ஓட்டை கொஞ்சம் வேறு கொடுக்கணும்.
அப்புறம் முளை வாட்டி வச்சிருக்கேன்னா புள்ள குட்டியெல்லாம் அப்ப கறி உண்டா கறி உண்டாங்கிற.
உன் தலையில அரைச்சு தேய்ச்சுக்க
என்னையா வல்லு வல்லுங்கிற நீ?
அப்படின்னு அவனவன் வந்திருக்கிற ஓலத்தை பாரு, மிளகாட்டி வச்சிருக்காரா கறி வேணுமா?
அது ஏறிக்கிட்டு போனீங்களா 1000 ஜாப் கொடுத்துட்டு என்னாச்சு?
ஏய், நான் சொன்னது என்ன, வடச்சட்டி அடுப்புல வை. ஏறிக்கிட்டு போனா இப்படி அடிப்பா நாறு கண்டா கம்முன்னு இருந்தா
முளை வாட்டி வச்சு முளை கொதிச்சுக்கிட்டு கிடக்குது.
நான் அப்படியே சொல்ல இந்த தலையில வச்சு தண்ணி பாத்துக்க என்ன சரி என்று சொல்லி வீடு வீட்டுக்கு இப்படி ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சரி. ஆ ஆ
அண்ணமார் ரெண்டு பேரும் சிலாண்டியம்மன் கோவிலில் வந்து நமஸ்காரம் செய்துவிட்டு நீலாவை தானே சாம்பு நிலத்திலே கொடுத்து விட்டு சேவலை வாங்கி கொண்டு அண்ணம் பட்டூர் கோட்டை தேடி சங்கருவாரே
ஆ ஆ ஆ ஆ அந்நேர வேளையிலே ஆமா.
அண்ணமார் சாவக்கட்டுக்கு போய்விட்டு வருகிறார் என்று சொல்லி அண்ணமார் கூட பிறந்த தங்கமாகப்பட்டவள் அண்ணமார் இருவர்களுக்கும் தானே ஆராத்தி தானே எடுத்து அரங்கி
ஆ ஆ ஆ தவறாமா
தங்கத்தாட்டில் ஆராத்தி தகிரியும் கொண்டு வராசையார்
அம்மா தங்கத்தாரையாலாத்தி அம்மா தாரிய கொண்டு வரா.
வெள்ளித்தாட்டில் ஆராத்தி என்னே வராரங்காயும்
அந்த வெள்ளியாலையாலாத்தி அம்மா கொண்டு வார தங்கம் அதுவா.
ஓஹோ தங்கோ பதுமே போலே வராரங்காயும்
அம்மா தங்கே பதுமை போலை அம்மா வாராரே தங்கம் அதுவா.
ஆராத்தி தானே எடுத்து அண்ணகால் அழைத்துக் கொண்டு
வாராமா.
தங்கம், நீ சொன்னது சரியாக போய்விட்டதம்மா.
ஆ ஆ
சதிகார கூட்டம் சாவக்கட்டுக்கு நம்மளை கூப்பிடவில்லை.
ஆ
சதி செய்து இதற்காக கூப்பிட்டுக்கிறான்.
ஆமா.
அதுக்கு தானுங்கன்னா நான் சொன்னது.
ஆ.
இனிமேலாவது நல்ல மனசுல தியானம் பண்ணிக் கொள்ளுங்கள்.
ஆ.
சதியார கூட்டங்கள் என்று சொல்லி தங்கம் சொன்னார்.
ஆ.
இருந்துட்டு போகட்டும், நம்மளுக்கு என்னன்னு சொல்லி தூண்டா மணி விளக்குக்கு பக்கத்திலே கொண்டு போய் சேவலை கட்டி வைத்து விட்டு அண்ணமார் இருவர் ரெண்டு பேரும் பகட விளையாடு வர்ணங்கு சாவடியில் பகடையது.
ஆமா. ஆ. ஆ. விளையாண்டே.
இப்படியாக பொன்னிவள நாட்டிலே பொன்னர் சங்கர்கள் ஆண்டு கொண்டு வந்தார்கள், நீதியும் நேர்மையோடு.
ஆ. ஆ. ஆமா.
ஆனால் இந்த மேநாட்டுக்காரர்கள் ஆத்திரம் கொண்டு தங்களால் முடியாமல் கருகாலியம்மனுக்கு பால் தொளித்து விட்டிருந்த பன்றி நாலு கால் பானை நடுத்தலை சுட்டி வேப்பலை கொம்பன் வெந்த மூஞ்சி பன்னி நாவிலே நட்சத்திரம் தோளிலே துளசிமணி பல்லிலே வரசவேனை பாதத்திலே செந்தாமரை உச்சாந்தலை சுட்டியுள்ளதாலே பூவால் குட்டியாகப்பட்டது.
ஆ. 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 ஆ.
60 அடி நீளம் 70 அடி உயரமுள்ள வேப்பலை கொம்பனாகப்பட்டது.
ஆ. ஆ.
இதையெல்லாம் கண்ணிலே கண்டுவிட்டு ஒரு நாள் வேலையிலே வீரதங்காபத்திரி இடத்திலே கேட்டது, அம்மா, இந்த பொன்னிவள நாட்டிலே பொன்னர் சங்கரை வெல்வதற்கே முடியாதா?
ஆ. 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 ஆ.
எனக்கு மட்டும் போவதற்கு அனுமதி கொடுங்கள், நான் வென்று வருகிறேன் என்று சொல்லி அந்த அனுமதியை வாங்கி கொண்டு வந்து பொன்னிவள நாட்டிலே 60 மான் சீமை 70 வெள்ளம் பூமியெல்லாம் அழித்துவிட்டு நதி நந்தாவனத்தை எல்லாம் அழித்துவிட்டு பொன்னர் சங்கருக்கு ஆத்திரத்தை மூட்டிவிட்டு நாகமலை தோகமலை தோகமலை கணுவாயிலே வந்து படுத்திருக்கிறது பன்றியாகப்பட்டது.
ஆ. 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 ஆ.
வெள்ளிக்கிழமைக்குள்ளார பன்னி மேல் சண்டை பெற வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே பொன்னர் சங்கர்தானை காதிலே கேட்டுவிட்டு ஆத்திரப்பட்டு ஒரு நரகரை திங்கக்கூடிய பன்றியாகப்பட்டது இந்த அளவுக்கு சொல்வதா என்று சொல்லி தங்கச்சி இடத்திலே சொல்லும் போது, வேண்டாம் அண்ணா, பன்றி என்னால் அது அறகுறையான பன்றி அல்ல, நீங்கள் பன்றி மேல் சண்டை போக வேண்டாம் என்று சொல்லி சொன்னார்கள்.
ஆ. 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 ஆ.
இல்லையம்மா, ஒருபோதும் இருக்க முடியாது.
ஆ. ஆ.
நாம் இந்த வடநாட்டிலே ஆண்டதற்கே அர்த்தமில்லாமல் போய்விடும்.
ஆ.
எப்படியும் அந்த வீரமலை காட்டிலே சென்று பன்றியை குத்தி பங்கேழு கும்மனை குத்தி கூரேழு போடாமல் இந்த வடநாட்டிலே நான் இருக்க மாட்டேன் என்று சொல்லி வடநாடு 32 கிராமத்துக்கும் சாட்டுப்பறை சாட்டி படைகளை திரட்டிக் கொண்டு பொன்னர் சங்கரர் ரெண்டு பேரும் தானே அந்த வீரமலைக்காடு வெண்முடியின் சோங்குக்கு வாராரை சண்டைன்னு
ஆ. ஆமா. ஆ. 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 அங்கே வேலையிலே ஆமா.
அண்டங்கிடி மூலங்கா கிடி மூலங்கோ அண்டங்கிடி மூலங்கோ
முழங்கோ கண்ணே
பாரே சங்கரூரே சங்கரூரை
மாண்டங்கிடி முழங்கோ கிடி முழங்கோ மவாரே சங்கருமே சங்கருமே
மாமாகண்ணு அந்நாகம் மலைக்காடு மலைக்காடு தோகமலை கல்வாய்க்கு வாராகம்மா
இந்த நாதம் மலக்காடு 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 மாறாரே.
நாகமலக்காடு தோகமலக்கணுவாய் இன்னைக்கு வருகிறே படைகளதே.
ஆ. அந்தேர வேளையிலே
கரடு முரடான பாதையெல்லாம் தேடி பார்த்தார்கள். பன்றி இருக்கக்கூடிய தாவும் தெரியவில்லை, தடமும் தெரியவில்லை.
ஆமா.
சம்புகா, ஒரு சமயம் தானே பயந்து ஓடி இருக்குமான்னு கேட்டார்.
ஆ ஆ ஆ
அப்படி இருக்காதுங்க சுவாமி. அவ்வளவு வீரவ தத்துவமாக எழுதியிருக்கக்கூடிய பன்றி ஏற்பட்டது இங்குதான் என்றால் ஒரு தாவிலே மறைந்திருக்க வேண்டும்.
ஆமா.
சரி, எதற்கு நீங்க கூடாரம் அடித்து கூடாரத்தில் இருங்கள் கிராமத்து படைகளோடு.
ஆ ஆ
நான் ஒருவன் மட்டும் சென்று அவருடைய தார தடயம் எல்லாம் பார்த்து எந்த இடத்துல இருக்கிறது என்னன்னு வேவு பார்த்து விட்டு வருகிறேன் என்று சொல்லி சொன்னார்.
ஆ சரி. ஆ ஆ
சரி என்று சொல்லி அண்ணமார் இருவர் ரெண்டு பேரும் வெய்யலுக்கு ஏற்றதொரு வெள்ளை நல்ல கூடாரம், காணலுக்கு ஏற்றதொரு கருப்பு நல்ல
ஆ கூடாரோ.
கூடாரத்தில் இருக்கிறார்கள்.
ஆ
வீரமலை சாம்புகனாகப்பட்டவன் கறிக்கொம்பெடுத்து தொழிலை வைத்துக் கொண்டு
ஆ ஆ
அந்த நாகமலைச்சார்கள் அல்லவா அங்கும் இங்கும் தேடி வாரான், அங்கும் இங்கு அங்கும் இங்கு அலச்சப்பட்டு வாரானே வையம் அலச்சம் போகிறான
ஆ தேடி வாரா தேடி வாரா அங்கும் எங்கும் தேடி வாரா அங்கும் எங்கும் அங்கும் எங்கும் அடைச்சு பெற்று வாரானே மலை சாம்புகான
தேடி வாரான் தேடி வாரான் தேடியாலையானே தேடியா தேடியா தென்னம் மூடி மார்வே அந்த தென்னம் மூடி மார்வே அந்த
வாழையூரானே வாழையூரானே தேடி அலையூரானே தேடியா தேடியா இந்த தென்னம் மூடி மாறேந்தன் தென்னம் மூடி மாறேந்தன்.
காலையுவானே காலையுவானே. எந்த இடத்தையும் கண்டுபிடிக்க முடியவில்லை பன்றியை என்று சொல்லி வளநாடு 32 கிராமத்துக்கும் சாட்டுப்பறை சாட்டி படைகளை திரட்டிக் கொண்டு பொன்னர் சங்கர் ரெண்டு பேரும் தானே அந்த வீரமலைக்காடு வெண்முடியின் சொங்குக்கு வாராரே சண்டைன்னு.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அந்நேர வேளையிலே
அண்டங்கீடி மூடங்க கிடி மூடங்கோ கண்ணு அண்டங்கீடி மூடங்கோ
கிடி முழங்கோ அகன்னேரா
வாராரே சங்கரூரே சங்கரூரை
கிடி முழங்கோ கிடி முழங்கோ மவாரே சங்கருமே சங்கருமே
ஆமா கண்ணு அந்நாகம் மலைக்காடு மலைக்காடு என்ன தோகமலை கணுவாய்க்கு வாரார்கள்.
இந்த நாதம் மலக்காடு மலக்காடு உகமலக்காடு மாறாரே.
நாகமலைக்காடு தோகமலை கணுவாய் இன்னைக்கு வருகிறே வடையளதே.
ஆ அந்நேர வேளையிலே
கரடு முரடான பாதையெல்லாம் தேடி பார்த்தார்கள். பன்றி இருக்கக்கூடிய தாவும் தெரியவில்லை, தடமும் தெரியவில்லை.
ஆமா.
சம்புகா, ஒரு சமயம் தானே பயந்து ஓடி இருக்குமான்னு கேட்டார்.
ஆ ஆ ஆ
அப்படி இருக்காதுங்க சாமி. அவ்வளவு வீரவ தத்துவமாக எழுதியிருக்கக்கூடிய பன்றி ஏற்பட்டது இங்குதான் என்றால் ஒரு தாவிலே மறைந்திருக்க வேண்டும்.
ஆமா.
சரி, எதற்கு நீங்க கூடாரம் அடித்து கூடாரத்தில் இருங்கள் கிராமத்து படைகளோடு.
ஆ ஆ ஆ
நான் ஒருவன் மட்டும் சென்று அதனுடைய தார தடயம் எல்லாம் பார்த்து எந்த இடத்துல இருக்கிறது என்னன்னு வேவு பார்த்து விட்டு வருகிறேன் என்று சொல்லி சொன்னார்.
சரி. ஆ ஆ
சரி என்று சொல்லி அண்ணமார் இருவர் ரெண்டு பேரும் வெய்யலுக்கு ஏற்றதொரு வெள்ளை நல்ல கூடாரம், காணலுக்கு ஏற்றதொரு கருப்பு நல்ல
ஆ கூடாரோ.
கூடாரத்தில் இருக்கிறார்கள்.
ஆ
வீரமலை சாம்புகனாகப்பட்டவன் கறிக்கொம்பெடுத்து தொழிலை வைத்துக் கொண்டு அந்த நாகமலை சாரல் அல்லவா அங்கும் இங்கும் தேடி வாரான், அங்கும் இங்கு அங்கும் இங்கு அலச்சப்பட்டு வாரானே வையம் அலச்சம்போகான
ஆ ஆ ஆ தேடி வாரான் தேடி வாரான் சாம்புகான அங்கும் எங்கும் தேடி வாரா அங்கும் எங்கும் அங்கும் எங்கும் அழைச்சு பெட்டு வாரானே வையம் மலை சாம்புகான
தேடி வாரான் தேடி வாரான் தேடியா அலையிறானே தேடியா தேடியா தென்னம் மூடி மர்வேந்தன் தென்னம் மூடி மர்வேந்தன்
வாழையூரானே வாழையூரானே இந்த தேடியாலையூரானே தேடியா தேடியா இந்த தென்னம் மூடி மாறேந்தன் தென்னம் மூடி மாறேந்தன்.
யாழையூரானே யாழையூரானே. எந்த இடத்தையும் கண்டுபிடிக்க முடியவில்லை பன்றியை.
ஆ
தோக மலை மேலே ஏறி நின்று பார்த்தான்.
ஆமா.
சுத்த வட்டாரத்திலே சுத்தி பார்க்கும் போது எதுவுமே தெரியவில்லை.
ஆ
ஆனால் அந்த தோகமலை அடிவாரத்திலே கணுவாயில் காராம் புதரடியிலே படுத்திருக்கிறது பன்றியாகப்பட்டது.
ஆ ஆமா.
2 நாளாக வயல்வமையெல்லாம் அளித்தது.
ஆ
கொஞ்சமா நஞ்சமா 60 மான்சியமே அளித்த பன்றி.
ஆமா.
அந்த காராம் புதரடியிலே படுத்து மூச்சு விடும்போது அந்த புதர் மேல போறது, மூச்சை கீழே எடுத்தா கீழே வர்றது பார்த்தா சாம்பு அது வேடிக்கையா இருக்குது.
ஆ அப்படி குப்பு குப்புன்னு மேல போறது. ஆ ஆமா.
புதர் மேல வருது கீழே வருதே, உள்ள என்ன இருக்க முடியாது சொல்லி ஒரு பெரிய கல்ல ஒண்ணு எடுத்து போட்டான் புதர் மேல.
ஆ ஆ ஆ
பன்றியினுடைய மேல வந்து நச்சுன்னு விழுந்து விட்டது.
ஆ
பன்றியாப்படுறது கண் விழித்து மேலே பார்க்கும் போது அந்த வையம் மேல சாம்பு வந்தாங்க மரம் மேலே நின்று கொண்டு
ஆ ஆ இருக்கிறானே.
ஒருவன் மலை மேலே இருக்கிறான், கல்லிலே போட்டுக்காரன்னு சொல்லி, டேய் யாரா நிக்கிறவன் பார்த்தா சாம்பு இது என்னடா வம்பா இருக்குது, மனுஷருடைய சத்தம் கேட்குது, ஒரு உரிமை காணும்னு சொல்லி மலையை விட்டு கீழே இறங்கி வந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ
காராம்புதருக்கு பக்கத்திலே வரும்போது கருமலைக்கது மலை போல் பன்றியாது படுத்து
ஆ ஆ இருக்குதண்ணா.
பார்த்தான் சாம்புகன்.
ஆ
மலையேற வந்து கீழே வருவதனாலும் மாறு கொடுத்து தாங்கக்கூடியவன் அந்த பன்றியினுடைய உருவத்தை கண்டு அஞ்சி பயந்தானே.
ஆ ஆ அட நேர வேலையாமா.
ஓ, தங்கம் சொன்னது உண்மையாக போய்விட்டது. பன்றினது பன்றி அல்ல, பழிவாங்கவே வந்திருக்கிறது.
ஆமா.
சுவாமி யாரா நீ?
ஆ ஆ
நான் வளநாட்டை சேர்ந்தவனுங்க. வளநாடுனா அதாவது வந்து காராள விருப்பங்கள் ஆண்டு கொண்டு வரக்கூடிய வளநாட்டை சேர்ந்தவனுங்க.
ஆ ஆ
வளநாட்டினுடைய பேர் என்னன்னு கேட்டது.
ஆ
என் பேரு வந்து வீரமலை சாம்புகன்னது.
ஆ ஆ வந்து சேர்ந்தா.
10 லவண்டி ஏண்டா நீ தாண்டா 7 வண்டி இரும்பையும் வந்து எங்க எஜமானி வீரரங்காபத்தின் இடத்துல வாங்கி கொண்டு போய் அதே இரும்புல கத்தி அடைய மறையெல்லாம் செய்து எங்க தங்கச்சி வளத்துல கிளியை கொண்டு போனவன்.
ஆ ஆ ஆமா.
பார்த்தா சாம்பகை.
ஆ
சரி, எப்படி இதுகிட்ட இருந்து தப்பிச்சு போற வழியை பார்க்கணும் என்று சொல்லி, சாமி இன்ன வரைக்கும் சொன்னீங்க பாருங்க, இரும்பு வாங்கிட்டு போனான்னு சொல்லி அது உண்மை.
ஆமா. ஆ ஆ ஆமா.
ஆனா கிளி பிடிக்க வந்தான்னு சொல்லி சொல்றீங்களா, அதுதான் பொய்.
ஆ ஆ
நான் வள்ளி இரும்பை கொண்டு வந்து கொடுக்கும் போது கொத்தடிக்கு இரும்பு இல்ல கொழுவடிக்கு இரும்பு இல்லைன்னு கேட்டாங்க.
ஆமா.
நான் குரியாப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்.
ஆ
வலையெல்லாம் செய்யும் போது இனத்துக்குன்னு கேட்கும் போது இந்த மாதிரி கிளிக்கிறான்னாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வேண்டாங்க சுவாமி, நான் போய் கேட்டது இரும்பு கொடுத்துருக்காங்க, அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுங்க அண்ணன். ஏண்டா நீ எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு ஆளான்னு சொல்லி சாட்டையில வகுந்த வகுறு கணக்கு வழக்கே கிடையாது.
ஆ ஆமா.
அன்னோட இந்த அரவணை உத்தியோகமே ஆகாதுன்னு சொல்லி விட்டு விட்டு இந்த கொம்பெடுத்து தோல்ல வச்சுக்கிட்டு போன வந்தேனுங்க.
ஆ ஆ
இன்னும் நாளைக்கு அந்த வளநாட்டை பாக்குறீங்க ஏண்டா உண்மையா?
ஆ உண்மைதானுங்க.
டேய் சாம்புகா, நீ பல பேரை ஏமாத்தினாடுறா.
ஆ
அடே தெரியும் தெரியும் அடா,
ஆ தெரியும்
உன்னுடைய தேசத்து வித்தையெல்லாம் அட தேசத்து வித்தையெல்லாம்
தெரியும் தெரியும்
ராமாந்தேரி மடாம்.
இந்த தேசத்து வித்தையெல்லாம் அம்மா தேசத்து வித்தையெல்லாம்
அறிவோம் அறிவோம் அடா உடாசா.
வித்தையெல்லாம்.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒருபோது என்ன வேண்டாங்க சாமி.
ஆ ஆ ம் ஆ ஆ
ஏதோ ஒரு காலத்துல இருக்கலாம், ஆனா இப்ப நான் சொன்னது உண்மைங்க. ஏண்டா வளநாட்டுல 60 மான்சியமே 70 வளம் பூமியெல்லாம் அழிச்சது நான்.
ஆ
உங்களுடைய அண்ணமார் கூட பிறந்த தங்கச்சிக்கு பூவெடுக்கக்கூடிய நந்தாவனத்தை அழைத்தவன் நான்.
ஆ
இந்த வெள்ளிக்கிழமைக்குள்ளார என் மேல் சண்டைக்கு வர சொல்லியிருந்தேன், இன்னும் வரவில்லை சாமி.
ஆ ஆ
உங்க பேர்ல அவங்க சண்டைக்கு வராங்களா?
ஆமா.
அதெல்லாம் கிடையாது.
ஆ
நான் இருந்திருந்தா ஒரு சாமி பெறப்படுறா சாம்புகாம்பாங்க, மின்னுக்கு நான் தானே போறவன்.
ஆ ஆமா.
அதனால அவங்க எங்க வர போறாங்க சாமி? உங்க உருவத்தை கண்ட ஆறாள் வருவீங்களா?
கிட்ட நாட முடியாது.
ஆமா சாமி.
ஆ
தாங்கள் வந்து எத்தனை நாள் ஆகுதுங்க அண்ணா?
ம்
3 நாள் முடியுதுடா. இன்னொரு நீ எங்க இருந்தா வர்ற?
ஆ
இந்த வழியில உனக்கு என்ன வேலைன்னு சொல்லி கேட்டது கொம்பன்.
ஆ ஆ ஆ
ஏனுங்க சாமி கேக்குறீங்க? நான் சொல்லிங்க, அரவணை விட்டு போயாச்சு, ஏதோ வயிற்றுக்கு சாப்பாடு வேணுமல்ல, அப்படி ஊர் ஊரா ஊர் ஊரா வேற இந்த கொம்பை எடுத்து ஊதுன்னா ஏதோ வீடு வீட்டுக்கு இவ்வளவு சாப்பாடு கொடுத்தாங்க, நான் சாப்பிட்டுக்கிட்டு வந்தனுங்க.
ஆமா. ஆ ஆ ஆமா.
நம்ம எல்லையில வரும்போது நம்ம வீரதங்காபத்திரி சொன்னாங்க, இந்த ரேக் சாம்புகா இந்த மாதிரி கொம்ப வளநாடு போயிருக்குது பார்த்தீங்கன்னா வர சொல்லி சொல்றானது.
ஆ ஆ ஆமா.
வந்தனுங்க சாமின்னு போனான்.
ஆ ஆமா.
அப்படியா?
ஆ
என்ன தோல்ல வச்சிருக்கிறது என்ன?
ஆ கொம்புங்க.
என்ன கொம்பா?
ஆமாங்க.
இது என்னத்துக்கு?
இப்படியே வாசனை செய்வனுங்க.
அதுல கட்டிக்கணும்.
ஆ
ஆமாங்க சாமி, கொம்பை மட்டும் நல்லா சொர வச்சு ஊதிட்டா தூங்குறவங்களையும் எழுப்பலாம், தூங்காதவங்களையும் தூங்க வைக்கலாமுங்க அண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படியா? எங்க ஒரு தாலாட்டு பாடு, நான் சித்தை கண்ணசரன்னு கொம்பனாப்பட்டது.
ஆ
காரா முதலடியிலே விழுத்திருக்கிறது கருமலை கெதுமலையாக பார்த்தா வீரமலை சாம்புகன்.
ஆ ஆ ம்
ஓ, இது பெருங்குண்ட வேலை. முதல்ல இதனுடைய கோபம் எப்படி தாவம் எப்படின்னு பாத்துக்கலாம்.
ஆ
நம்ம சாடையா நம்ம வரலாறு சொல்லி ஊதலாம் என்று சொல்லி கொம்பு வழியாகத்தானே என்ன விதம் வாசிக்கிறான் மையம்மாளே.
ஆ ஆ சாம்பியே
எந்தன் தூரி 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 ஊராரோ கொம்பையா தூரி தூரி தூராரோ
தூரி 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 தூராரோ எங்கும்பையார் ஊரி தூரி தூராரோ.
எந்தந்த ஹரி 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 ராரோ கொம்பையா ஹரி ஹரி ராரோ.
ஆ ஏய் ராரி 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 ராரோ எங்கொம்பையார் ராரி ராரி ராரோ.
பன்னி மேலே சண்டை கும்பாவட விரட்டி நாங்கள் வந்தோம்.
அம்மா வன்னி மேலே சண்டையுங்க கொம்ப கொம்ப படகு ரெட்டி நாங்கள் வந்தோம்.
குன்றுடையார் பெற்றெடுத்த கும்பாகுல விளக்கு பொன்னர் சங்க
இந்த குன்னையா நீந்தெடுத்தோம் கொம்பா பொன்னரு சங்கேரும்.
பன்றியே குத்தவேன கும்பா இங்கே வங்கேழு போட வேண.
பண்ணியே குத்த வேணாம் கூரேறு போட வேணாம்.
நிறுத்தா. சாம்பு ஒரு துள்ளு துளி அந்த பக்கமாக நின்னான். ஏண்டா ராஸ்கல், என்னடா வாசனை பண்ண?
என்ன மாதிரி தெரிஞ்சிருவா?
குன்றுடையார் வெற்றெடுத்த குலவிளக்கு பொன்னர் சங்கர் பன்னி மேல் சண்டை படதிரட்டி வந்திருக்கிறோம், கொம்பன் மேல் சண்டை கூட்டமிட்டு வந்திருக்கிறோம், பன்றியை குத்த வேண்டும், பங்கேறு போட வேண்டுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏண்டா டேய் என்று மேலே எந்திரிச்சது. ஐயோ கொஞ்சம் பொறுங்க சாமி, இந்த கொம்புல பாருங்க பலவிதமான சுரமெல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆமா.
நான் ஒன்ன ஊத இது ஒன்ன வாசனை செஞ்சிருச்சுங்க சாமி, தவறு, இனி படுங்க என்று சொல்லி கொம்பனுடைய கோபத்தை ஆத்தி விட்டார்.
ஆ ஆ ஆமா
ஓ, இது அறகுறையான பன்றி அல்ல.
ஆமா.
இதை ஜெயிப்பதாக இருந்தால் நம்ம படை என்ன, யமபுரத்து படைகள் வந்தால் கூட ஆகாது போல் இருக்கிறது என்று சொல்லி படுக்க வைத்து மீண்டும் நான் இந்த தோகமலை கணுவாயிலே நித்திரைவோ நித்திரைவோ கும்பையா தோகம் மாலே காணுவாயிலே
ஆ ஆ ஆமா. ஆ ஆ நித்திரவோ நித்திரவோ கொம்பாளி தாவமாலே கருவாயிலே.
அப்படியே கண்ண சந்தது.
ஆ ஆ
கும்பராசான்னு கூப்பிட்டு பார்த்தா போடுற குரட்டை அந்த காராம் புதரையா கடை தெரிச்சு விழுகும் போல் என்று சொல்லி மாயா அபுதாரா, இந்த பன்றினுடைய உருவத்தை சாமி இடத்திலே சொன்னால் கூட தெரியாது, இதனுடைய அடையாளத்தை கொண்டு காமிக்க வேண்டும் என்று சொல்லி கொம்பை அப்படியே தோள் மேலே சாத்திக் கொண்டு உடனே மேல கால் வச்சு அந்த பிடாரி மயிரை புடிச்சு தன்னுடைய பெலம் கொண்ட அளவுக்கு உருவனான் மேலே சட்டி சட்டின்னு வந்தது.
கொரட்டு கொரட்டுன்னு போடுது. ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ
ஒரே தாராவில் தாண்டி விட்டான் வையமலை.
ஆ ஆ
டேய் அப்படின்னு சும்மா படுத்துறா வந்துடுற அப்படின்னு விட்டு அண்ணன் கூட அந்தேடி அல்லவா வீரவாகுவாரே
ஆ ஆ அன்னேரோ. ஆமா
கூடாரத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து போட்டான் சடி சடீர் என்று இந்த பன்றியினுடைய ரோமத்தை.
ஆமா. ஆ
கூடாரத்துக்குள்ள படுத்திருந்த சங்கராப்பட்டவர் சமூகா என்னடான்னு வெளியிலே வந்து பார்த்தார்.
ஆ ஆ ஆ ம்
சுவாமி, இதுதாங்க பன்றியினுடைய ரோமம் என்று சொல்லி சொன்னார்.
ஆ ஆ
பன்றியினுடைய ரோமமே இவ்வளவு விரிசாக இருக்கும் போது அந்த பன்றியினார் பேசக்கூடாதுங்க சுமாரே.
ஆ
கருமலைக்கது மரபோல் கராம்புதரடியில் படுத்து
இருக்குதுங்க. ஆமா.
எவ்வளவு பெரிய உருவமாக இருந்தாலும் சரி, அதன் குடலை உருவோன ரணமா போடோரு ஈரலை எடுத்து 7 8 வீசோரு
ஆ ஆ சோனே.
ஓடி ஒடியாந்து அதற்கென்று அடித்த பண்ணி குத்தும் பாரவேல் 60 அடி வேலை வந்து கையில் எடுத்தார்.
ஆ ஆ
வேலை கையில தொட்டார் இல்லையே அந்த நிமிஷத்திலே வேட்டைக்கு வரும்போது தானே தங்கால் வளர்த்தக்கூடிய பொன்னாச்சிகிட்ட சாபமாப்பட்டது சாடி விட்டது.
ஆ ஆமா.
கத்தி எடுக்க காப்பரனும் இல்லாம ஈட்டி எடுக்க எதிர்த்தவரும் இல்லாம சோந்த முகத்தோடு நிற்கிறார் குமரவேலு.
ஆ ஆ அன்னேரோ.
அப்பவே நச்சுக்குழு நையாண்டி காய்ச்சல் சாடி விட்டது.
ஆ
போயா தலைவலி ஒரு தலைவலியாக வரும்போது பொன்னருடி வந்து என்ன தம்பினார்.
ஆ
மூஞ்சியெல்லாம் வாடிவிட்டதே கண்ணே போது அண்ணா, ஒரு நாள் ஒரு பொழுதும் இல்லாமல் ஈட்டியை கையிலே தொடும்போது இட கைகால் நாடுங்கு நங்கட்டாளாகும் என்ன செய்வேன் ஐயோ நச்சுக்கூழூரும் அண்ணா ஐயா ஆண்டிவா.
ஆ ஆ ஆ ஆ ஆ காய்ச்சலண்ணா.
ஐயோ இந்த நேரத்தில் இப்படி சொன்னால் எப்படியப்பா என்று சொல்லி அத்த உள்ள அத்தாவுகளும் வையமலை சாம்புகளும் சங்கரை சுத்தி உட்கார்ந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ
இருக்கு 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 இருக்க சங்கராப்பட்டதானே கை சோர்ந்து கால் சோர்ந்து அண்ணன் மாடி மேலே வாடுத்து.
ஆ ஆ இருந்தாரே.
இந்த நேரத்தில் இப்படி சொல்லுகிறே தம்பி, பன்றியாப்படது கூடாரத்தை நோக்கி வந்துவிட்டால் என்ன செய்ய முடியும் என்று சொல்லும் போது அண்ணா ஐயோ முத்து போல முத்து போல கண்ணீரே சங்க கண்ணீரே
ஆ ஆ அம்மா கண்ணீரே கண்ணீரே.
சங்காரூரை முகம் எல்லாம்
ஆ
முகம் எல்லாம் சோற விட்டு அம்மா சோற விட்டு
அம்மா முத்துப்பாரே முத்துப்பாரே கண்ணீரே கண்ணீரே.
அம்மா கண்ணீரே ஐயோ கண்ணீரே.
அம்மா முகமெல்லாம் முகமெல்லாம் சோர விட்டா சோர விட்டா.
பார்த்தான் வையமலை அழுக வேண்டாங்க சமானே, இதற்காக வந்துருச்சு.
ஆ ஆ
கிராமத்து படைகள் இருக்கிறது, 1000 2000 நாய்கள்லாம் இருக்கிறது.
ம் ஆமா.
நான் அந்த பண்ணி ஒரு கை பார்த்து விட்டு வந்து விடுகிறேன்.
ஆ ஆ
சம்பகா, யாருக்கு எந்த ஆபத்து வந்தாலும் சரி, கிராமத்துக்காரருக்கு மட்டும் எந்த ஆபத்து வந்து விட போகுது, ஜாக்கிரதையா பார்த்து கூட்டிக் கொண்டு வந்தார்.
ஆமா. ஆ
நல்லதென்று சொல்லி வையமலை சாம்புகனாப்பட்டவன் கிராமத்துக்காரர்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு பன்றி இருக்கும் இடம் மாறானே
ஆ ஆ சாம்பியே
வருதுங்கோ சாமி படைகளதுமா ஆமா படைகளதுமா இம்மண்ணு விண்ணு அண்ணாங்கொல்லாமே
வடையழகா. ஆமாமா வருவீது படையாலும் படையேறு மண்ணு வெள்ளம் அம்மா கொல்லாமே.
ஆமா படைகளது ஆமந்தி காரா முதலுக்கு பக்கம் வந்தார்.
ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா
கிராமத்துக்காரர்களா, இந்த புதரடியெல்லாம் படுத்திருக்குது, நீங்க சுத்தி நில்லுங்க, நாய்களை அவுத்து விடுங்க, பன்றி வெளியில வந்துதா அழுக்குருவாக்குல போட்டு எரிஞ்சிடலாம் என்று சொல்லி சாம்புன்னு சொல்லிவிட்டு அந்த புறமாக ஒதுங்கி கொண்டார். ஏன்னா முன்னாடியே அவனுக்கு அடையாளம் தெரியுமில்ல.
ஆ ஆமா
அதே பிரகாரம் கிராமத்துக்காரர்கள்
ஆ
காட்டை கலைச்சு விட்டு கருணாயே
கும்பு கட்டி
பன்றி அப்படியே அசந்து தூங்கிட்டு இருக்குது.
ஆ
இது போய் சும்மா தேங்காய் தொட்டி கரண மாதிரி கரழுது. அதுக்கு எந்த விதமான ஒரு சோதனையோ போக்குவரத்தை எதுவும் தட்டுப்படலை.
ஆமா ஆமா
பார்த்தது கொஞ்ச நேரத்துல கட்டெரும்பு கடிக்கிற மாதிரி இருக்கும்போது தான் திரும்பி படுத்தது.
ஆ ஆ
சீமையிலே சீமையிலே கட்டெரும்பு அண்ணா மெத்தோ என்ன
சீமையிலே இல்லை ஆமலசாமி காராரே அண்ணா அஞ்சி மேஜிலே சீமேஜிலே கட்டெரும்பு அடட அம்மெத்தவாடா.
கிட்டு கிட்ட கிட்டு. ஆமா அண்ணே. 1000 நாய்களும் அப்படியே பூமி ஒரு அம்மியாக, இந்த பன்றி ஒரு குளவியாக அப்படியே நசுங்கி மாண்டு விட்டது.
ஆ ஆ அப்படியே அம்மையாட்ட அரைச்சு போட்டு அது எங்கடா என்ன சொன்னா காணும் முன்னவாள் முன்னால போட்டு ஒன்னையுமே காணுமே.
என்னடாச்சு அறுத்து விட்ட நாய்க்குட்டியில ஒண்ணுமே காணா. முதலே முன்னவாளா, அப்புறம் அது அப்படித்தான் இருக்கு.
ஆமா ஆ
ஆமா, முன்னவாள் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கிற யாரவாசி வேற என்னாச்சு?
ஆமா அதை வெட்டி வாங்கிட்டோம்.
அது நல்லதா போச்சு.
ஆ
இனி இருக்கிற கும்பு தட்டி விடுங்கன்னு சொல்லி செடியை களைச்சு விட்டு சொன்னாயே.
ஆ கும்பு கட்டி
இந்த படத்தையில வந்து கரண்டுகிட்டு இருக்குது. அது பாட்டுல பார்த்தது கொம்பு என்னடா தூங்க விடாது போல இருக்குதுன்னு சொல்லி சூராசாமி சீமையிலே சீமையிலே சுள்ளேரும்பு அம்மா மெத்தோ என்ன
ஆமா ஆ சீமையிலே ஆமலசாமி சூறாரே அண்ணா அஞ்சி மேகிலே சீமையிலே சுள்ளெரும்பு அடட அம்மெத்தவாது
சீமையிலே ஆமா. இந்த பரமாக திரும்பி படுத்தது. 2000 நாய்களும் ஆண்டு விட்டது.
அப்படியே தீர்ந்தது.
ஆமா, பார்த்தா இருக்கிற என்ன போனதே காணா.
ஆ ஒன்னைக்காலம்னா போதப்பா தண்ணி ஆட்டம் நத்தம் பள்ளத்துல பாரு
உள்ள புதர் உள்ளே புதற்குள்ளையே புடிச்சுக்கிட்டல சார் வீக்கிதே.
அப்படியே நசுக்கி நசுக்கி போட்டு அதுதான் போச்சு.
என்ன நம்ம நாய் பெரிய நாய் இல்ல, வேட்டையிலேயே கொண்டு போய் மொசல் மேல விட்டுட்டா மொச கிழக்குதான் நாய் மேக்கதான்.
ஆமாங்க ஆமா ஆமா
இவ்வளவு வீரதத்துவம் உள்ளதல்ல, சும்மா அறகுறையாவது இருக்கு என்று சொல்லி
ஆ
பேசுகிறார்கள் 1000 பேர்களும் முனமுனா என்று சொல்லி.
ஆ
இந்த நேரத்தில் இந்த நாய்களுடைய உதிரமாகப்பட்டது பன்றியினுடைய காதுக்குள்ளார புகுந்து விறுவிறுப்பை ஊட்டி விட்டு விட்டது.
ஆ ஆ
தலையை ஒரு உதற உதறி மேலே எந்திரிச்சு பார்க்கும்போது காராம் உதரை சுத்தி நிற்கிறார்கள்.
ஆமா ஆ ஆ
ஓ, வந்து விட்டது படைகள், ஏமாந்தா நம்ம உயிருக்கு ஆபத்து வந்துவிடும் என்று சொல்லி தான் பிறந்த தன்னை பிறக்க வச்ச தேவி கருகாளியம்மன் அல்லவா, கருகாளியம்மன் நெஞ்சில் இழுத்தான் அல்லவா, படைகளுக்குள்ளார புகுந்து தட்டி நல்ல நான் நொறுக்குதுங்கோ, அவன் நொறுக்குதுங்கோ, சங்கரோடோ நாம் படைகளத்தாம
ஆ ஆ ஆ ஆ ஆ நான் நொறுக்குதுங்கோ ஐயா மாமா ஏ தட்டினல்லோ நான் நொறுக்கிறதுவா ஏ நொறுக்கிறதுவா ஏ சங்கருட நான் படையத்தான்
நொறுக்கிறது செடியாலே ஒரு தினங்கள் செய் ஒரு தினங்கள் சிதறியே நான் கிடக்குதுங்கோ.
ஒரு தினங்கள் ஐயா மாமா ஏ யாரே அண்ணா வருவானங்க வருவானங்க ஜெகதி நல்லா நான் கிடக்கிறதும்
ஆமா தம்பி, சரி சொல்லே. 1000 2000 படைகளும் ஆண்டு விட்டது.
தட்டி நிறைப்படு.
பார்த்தா வையமலை சாம்புகன் அச்சம் இல்ல நம்மளுக்கு அச்சம் வந்து நேர்ந்து இன்னைக்கு கூடாரம் தேடி வாரானே வீரபாகு.
ஆ சாம்பியே
மூஞ்சி சோறான வையமலை சண்டை என்றால் சந்தோஷப்படக்கூடியவன் மூஞ்சி முகமெல்லாம் சோர்ந்து கூடாரத்துக்கு முன்னாடி வந்து நின்னான்.
ஆ ஆ
சங்கர பார்த்தார், பார்க்கும் போதே தெரிந்து கொண்டார் ஏதோ நடந்து விட்டது என்று சொல்லி.
ஆ ஆ ஆ ஆ
சாம்புகா என்னடாச்சு படைகள்னார். சுவாமி, நம்ம பத்தாயிரம் வாழையாடுமே இந்த வீரமார காட்டிலே பன்றி கீரை.
ஆ முத்து மாடைஞ்சதுங்க.
அட சண்டாளா, நம்மளுக்கு ஒரு ஆபத்து வந்து விட்டாலும் பரவாயில்லையே, கிராமத்துக்காரர்கள் அத்தனை பேர் அவமங்கிலிக்காரியாக போய்விட்டார்களே என்று சொல்லி சங்கராப்பட்டவர் என்னாலே நீ எல்லாம் பொன்னர் மாறி மேலே சொல்லி
ஆ ஆ ஆ ஆ ஆ சரே.
அண்ணா, ஒரு எதிரியினுடைய கையிலே மாண்டு விட்டால் கூட பரவாயில்லையே அண்ணா.
ஆ
இவ்வளவு நாள் வடநாட்டிலே ஆண்டிருந்து வீரமலை காட்டுக்கு பொன்னர் சங்கர் இருவரெண்டு பேரும் தானே பன்னி மேல் சென்ற போய் பன்றியினுடைய கையிலே மாண்டு விட்டார்கள் என்று சொல்லி சொன்னார்.
ஆ ஆ
நாம ஆண்டதுக்கே அர்த்தமில்லாமல் போய்விடுமே அண்ணா.
ஆமா. ஆ
நம்மள பன்றிக்கு பன்றிக்கு ஆளாகும்.
மாலாகோ
ஐயோ படைச்சானே
ஆ
படைச்சானே பிரம்மாதேவன் பிரம்மாதேவன்.
நான் பண்டிகை பண்ணிக்கு.